இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர், இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் மகளிருக்கான ஆட்சியை நடத்துகிற முதல்வர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை சென்னை தெற்கு மாவட்ட ஒட்டுமொத்த மகளிரின் சார்பில் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதே சைதாப்பேட்டையில் ஐந்துக்கும் மேற்பட்ட இது போன்ற சிறப்பு திட்டங்களை ஏற்கனவே தொடங்கி வைத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை திங்கள் ஒன்றாம் தேதி பசுமை சைதை என்கின்ற திட்டத்தை தொடங்கி அந்த திட்டத்தின் மூலம் இதுவரை ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கிறது. அதில் இரண்டு முறை மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் ஐம்பதாயிரமாவது மரக்கன்றையும் ஒரு லட்சமாவது மரக்கன்றையும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய Udhayanidhi Stalin அவர்கள் திறந்து தொடங்கி வைத்தார்கள். இன்றைக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் நாட்டு மரங்கள் சைதாப்பேட்டையில் பட்டொலி வீசி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏரி குளங்கள் எல்லாம் வறண்ட நிலையில் சைதாப்பேட்டையில் கோதண்டராமர் கோவில் குளத்தை சீரமைத்து அதை அந்த பணியினை தொடங்கி வைத்தார்கள். அந்த பணியை ஒட்டி தமிழ்நாடு முழுவதிலும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலை ஏற்று ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏரிகள், கண்மாய்கள், குளங்கள் தூர்வாரி தூய்மைப்படுத்தப்பட்டது. அதேபோல் அதே ஆண்டு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சைதாப்பேட்டையில் சென்னையை பொறுத்தவரை இந்த பூமி வறண்டு கிடக்கின்ற காரணத்தினால், நிலத்தடி நீர்மட்டம் மிக கீழே போய்விட்ட காரணத்தினால் மழை நீர் சேகரிப்பு மையங்களை சைதாப்பேட்டைக்கு வந்து தொடங்கி வைத்தார்கள். அந்த வகையில் சைதாப்பேட்டையில் மட்டும் இருநூத்தி நாற்பத்தி எட்டு இடங்களில் மழைநீர் சேகரிப்பு மையங்கள் தொடங்கி இந்தியாவிலேயே ஒரு தொகுதியில் அதிகமான மழைநீர் சேகரிப்பு மையங்கள் சாலைகளில் அமைந்திருக்கிற தொகுதி என்கின்ற பெருமையை சைதாப்பேட்டையை பெற்றது. அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி ஐந்தாம் தேதி இதே இடத்திற்கு வந்து பக்கத்திலே இருக்கிற கலைஞர் கணினி கல்வியகத்தை தொடங்கி வைத்தார்கள். கலைஞர் கணினி கல்வியகத்தின் மூலம் இதுவரை ஆயிரத்தி இருபது மாணவ மாணவியர்கள் Tally Guru, Tally Pro, Tally S, Tally, அதேபோல் எம்எஸ் ஆஃபீஸ் போன்ற பல்வேறு பயிற்சிகளை பெற்று பல்வேறு பணிகளுக்கு பதினெட்டாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரை சம்பளம் பெற்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயன்பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட ஒரு நூற்றி அறுபது பேருக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பட்டங்களை தந்திருக்கிறார்கள். அவர்களுடன் குழு படங்களை எடுத்திருக்கிறார்கள். அதேபோல் இது போன்ற ஏராளமான திட்டங்களை இந்த தொகுதியில் மட்டும் செய்திருக்கிற நம்முடைய முதல்வர், தமிழ்நாடு முழுவதும் மகளிரின் மேம்பாட்டிற்காக ஏராளமான திட்டங்களை செய்து கொண்டிருக்கிற முதல்வர், இதற்கெல்லாம் மிகப்பெரிய அளவிலான ஒரு அடிப்படை கொளத்தூர் தொகுதியில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற தொகுதியில் அவர் தொடங்கி இருக்கிற அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி என்கின்ற அமைப்பும் அதன் மூலம் இது போன்ற பணிகளுக்கு முன்னேற்பாடாக அவர் செய்து கொண்டிருக்கிற பணிகளும் தான். இங்கே மேலே வந்து தையல் பயிற்சியினை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அழகு கலை பயிற்சியினையும் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அழகு கலை பயிற்சியை பொறுத்தவரை நேச்சுரல்ஸ் இந்தியா என்கின்ற மிகப்பெரிய நிறுவனத்தோடு கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையம் ஒருங்கிணைந்து இந்த பயிற்சியினை தொடங்குகிறது. பொதுவாக இந்த பயிற்சி வெளியில் போய் அவர்கள் பெற வேண்டுமானால் ஒரு லட்சம் ரூபாய் வரை செலவாகும். இன்றைக்கு சைதை தொகுதியைச் சேர்ந்த இளம் பெண்களுக்கு, குறிப்பாக பதினெட்டு முதல் நாற்பது வயதிலான பெண்களுக்கு இந்த ஒரு லட்சம் ரூபாய் வரை செலவிலான இந்த பயிற்சி இலவசமாக வழங்கப்படவிருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அதை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அதேபோல் கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையத்தின் சார்பில் ஒரு தையல் பயிற்சியும் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறார். தொடங்கி வைக்கிற போதே மரியாதைக்குரிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரிடத்தில் கேட்டது, கொளத்தூரில் எத்தனை பேர் இதுவரை பயன்பெற்றிருக்கிறார்கள் என்றார்கள். நாம் இப்பொழுதுதான் தொடங்கி இருக்கிறோம். ஒரு நூற்றி அறுபது பேர் பயன்பெறுகிற வகையில் ஒரு ஐம்பது பேர் அழகு கலை, ஒரு இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது பேர் தினந்தோறும் பயன்பெறுவார்கள். ஒன்றரை மாதத்திற்குள் இவ்வளவு பேர் என்றால் ஓர் ஆண்டுக்கு இருநூறு பேர். ஆனால் திரு சேகர் பாபு சொன்னார், நம்முடைய கொளத்தூர் தொகுதியில் ஒவ்வொரு பேட்சியிலும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். எனவே இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணமான தொகுதி ஒன்று உண்டென்றால் அது கொளத்தூர் தொகுதி. இந்தியாவிற்கு மட்டுமல்ல, ஒரு மக்கள் பிரதிநிதி எப்படி செயலாற்றிட வேண்டும் என்பதற்கு உதாரணமாக ஒரு தொகுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அது கொளத்தூர் தொகுதி. கொளத்தூர் தொகுதியில் நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற அந்த பணிகளின் ஒரு சிறு துளிகள் தான் இன்றைக்கு சைதாப்பேட்டை போன்ற பணி தொகுதிகளில் இது தொடங்கப்பட்டிருக்கிறது. எனவே வருகை தந்து இதை தொடங்கி வைத்திருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு சைதை தொகுதி மக்களின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சைதாப்பேட்டை முத்தமிழறிஞர் கலைஞர்களால் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று ஆகிய இரு தேர்தல்களில் நின்று வென்ற தொகுதி. சைதாப்பேட்டை என்றாலே கலைஞர் தொகுதி என்பார்கள். சைதாப்பேட்டைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான வரலாறு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடைபெற்ற தேர்தலில் நம்முடைய முதல்வர் அவர்கள்தான் சைதாப்பேட்டை தொகுதியின் தேர்தல் பணிக்குழுவின் தலைவராகவே இருந்தார். நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு தொகுதிக்கு தேர்தல் பணிக்குழு தலைவராக இருந்தது என்பது சைதாப்பேட்டை இடைத்தேர்தலில். அந்த அளவில் இந்த தொகுதிக்கு அவர் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு ஒரு மிகப்பெரிய அளவில் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற தலைவர், தளபதி அனைத்தையும் காட்டிலும் ஒரு மிகப்பெரிய அளவில் நமக்கு இன்றைக்கு நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர் இன்றைக்கு இதை வந்து திறந்து வைத்திருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. அவரை உங்கள் அனைவரின் சார்பில் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பதோடு மட்டுமல்லாது இந்த கட்டிடம் இங்கே அமைவதற்கு எல்லா வகையிலும் காரணமாக இருந்த இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு இனிய சகோதரர் திரு பி கே சேகர்பாபு அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். இந்த மாவட்டத்தில் அடங்கிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பெருமதிப்பிற்குரிய அரவிந்த் ரமேஷ், மரியாதைக்குரிய காரம்பாக்கம் கணபதி, அன்பிக்கினிய ஏவிஎம் பிரபாகர் ராஜா, பெருமதிப்பிற்குரிய ஹசன் மௌலானா ஆகிய சட்டமன்ற உறுப்பினர்களையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். இந்த தொகுதியிலிருந்து திருவிக்கா தொகுதியில் திருவிக்கா நகர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்றி கொண்டிருக்கிற தாயகம் கவி அவர்களையும் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கிற பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய பேராசிரியர் சுபவீ அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இங்கே அமைவதற்கும் இந்த திட்டங்கள் எல்லாம் இங்கே மிக சிறப்புடன் நடைபெறுவதற்கும் எல்லா வகையிலும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர்கள் அன்பிற்கினிய நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் நண்பர் துரைராஜ் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன், வரவேற்கிறேன். அதேபோல் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களையும் அன்பிற்கினிய துணை மேயர் அவர்களையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். இந்த பயிற்சி மையங்கள் இங்கே மிக சிறப்பாக அமைவதற்கு எல்லா வகையிலும் என்னோடு உறுதுணையாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சிறந்த கல்வியாளர் ஆனந்தம் அறக்கட்டளையின் நிறுவனர் அன்பிற்கினிய செல்வகுமார் அவர்களையும் அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய இந்த அமைப்புக்கு உறுதுணையாக இருக்கிற நேச்சுரல்ஸ், உஷா போன்ற நிறுவனங்களைச் சேர்ந்த அலு அதிபர்களையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.